துருக்கிய நாட்டுக்கான பணி நிமித்த பயணத்தின் போது அங்காராவில் உள்ள துருக்கிய குடியரசின் நிறுவனர் முஸ்தாபா கமால் அத்தாதுர்க் நினைவிடத்தில் தாம் மலர் அஞ்சலி செலுத்தியது சர்ச்சைக்குள்ளாகிய நிலையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இது தூதரக மரியாதை மட்டுமே என தெளிவுபடுத்தியுள்ளார். அத்தாதுர்க் மேற்கொண்ட மதச்சார்பற்ற மாற்றங்கள் குறித்து தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவரது வரலாற்று பங்கை மறுக்க முடியாது என்றார் அவர். இது அன்வார் என்றில்லை, Tun Doctor Mahathir Mohamad, Datuk Seri Najib Razak என யாராக இருந்தாலும் இதே மரியாதையை செய்ய வேண்டுமென்பது துருக்கிய நாட்டின் நடைமுறை என அன்வார் சுட்டிக்காட்டினார். முதலாம் உலகப் போருக்கு பிறகு துருக்கியை வெளிநாட்டு தலையீட்டிலிருந்து வெற்றிகரமாக பாதுகாத்து குடியரசின் அடித்தளத்தை அமைத்த ஒரு தேசிய வீரராக அத்தார்துக் கொண்டாடப்பட்டாலும் அவர் எதிர்ப்பை அடக்குவதற்கும் அதிகாரத்தை மையப்படுத்துவதற்கும் விமர்சிக்கப்பட்டவராவார். அப்படிப்பட்டவருக்கு அன்வார் ஏன் மரியாதை செய்ய வேண்டுமென முன்னதாக உள்ளூர் சமூக வலைதளவாசிகள் கேள்வி எழுப்பியிருந்தனர்.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
தேசிய கொடிகள் தலைகீழாக தொங்கவிடப்பட்ட சம்பவங்களில் முதல் ஆளாக கண்டன அறிக்கை விட்டு பெரும் சர்ச்சைகளை கிளப்பிய அம்னோ இளைஞர் பிரிவு தலைவர் Dato doctor Akmal Saleh Subang ஆயுதப்படை தளத்தில் நடந்ததாக கூறப்படும் பார்ட்டி ஏஏ விவகாரத்தில் மௌனம் காப்பது ஏன் என தேசிய ஒற்றுமை ஆலோசனை மன்ற உறுப்பினரும் கல்வியாளருமான பேராசிரியர் டாக்டர் தஜுடின் ரஸ்டி கேள்வி எழுப்பியுள்ளார். பார்ட்டி ஏஏ என்ற பெயரில் சமூக ஊடகங்களில் வைரலான ஒரு வீடியோவில் TUDM Subang தளத்தில் நடந்ததாக கூறப்படும் நிகழ்வில் மது அருந்தல் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டதாக காட்டப்பட்டது. அதில் கீழ்நிலை அதிகாரிகள் மூத்த அதிகாரிகளுக்காக பானங்கள் தயாரிக்கவும் உடனிருத்தல் வழங்கவும் கட்டாயப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இக்குற்றச்சாட்டுகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன.
இந்நிலையில் ஜாலூர் கெமிலாங் விவகாரங்களில் தங்களை நன்னெறி மற்றும் மரியாதையின் போராளிகளாக காட்டிக்கொண்டு பெரிய சத்தம் போட்ட அக்மாலும் அம்னோ இளைஞர் பிரிவும் இந்த பார்ட்டி ஏஏ விஷயத்தில் மௌனம் காப்பது ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்துவதாக தஜுடின் கூறினார். இராணுவம் பெரும்பாலும் மலாய் மற்றும் முஸ்லிம் சமூகத்தினரை கொண்டது. எனவே எதிர்த்து கேள்வி கேட்டுவிட்டால் இராணுவ அஞ்சல் வாக்குகளை இழக்கக்கூடும் என்ற அரசியல் கணக்கால் அக்மால் மௌனம் காப்பதாக அவர் சந்தேகம் தெரிவித்தார். இதனிடையே இந்த பார்ட்டி ஏஏ குற்றச்சாட்டு குறித்து தற்காப்பு அமைச்சு முழு விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்டவர்கள் பணி நீக்கம் செய்யப்படுவது உள்ளிட்ட கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.
Big India Shopping Festival and Foodie Macha Viral Food Festival இப்பொழுது தொடங்கியாச்சு. 7லிருந்து 11 ஜனவரி வரை புத்தம் புதிய பொலிவுடன் பிரம்மாண்டமாக ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட், சாரிகள் என விதவிதமாய் ரகரகமாய் புத்தாண்டிற்கு வந்து குவிந்திருக்கின்றன. அனைத்தும் 80% வரை டிஸ்கவுண்ட். பானிபூரி முதல் பிரியாணி வரை வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலோடு அனைத்தும் கிடைக்கும். ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட். திரண்டு வாருங்கள்.
சிலாங்கூர் மாநில அரசு பன்றி வளர்ப்பு தொழில்துறையை 2030 முதல் உலு சிலாங்கூரின் புக்கெட் தாகாரில் மையப்படுத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. இதற்காக 202 ஹெக்டேர் நிலம் ஒதுக்கப்பட்டு நவீன க்ளோஸ்ட் சிஸ்டம் முறையில் தூய்மை கேடு இல்லாமல் சுகாதாரத்துடன் பன்றி பண்ணைகள் அமைக்கப்பட்டுள்ளன. தற்போது தஞ்சோங் செப்பாட்டில் செயல்படும் 112 பண்ணைகள் மேலும் 3 ஆண்டுகள் இயங்க அனுமதிக்கப்பட்டு பின்னர் புதிய இடத்திற்கு மாற்றப்பட வேண்டும். இந்நடவடிக்கை உணவு பாதுகாப்பை மேம்படுத்தவும் தூய்மை கேட்டை கட்டுப்படுத்தவும் சமூக ஒற்றுமையை உறுதி செய்யவும் மேற்கொள்ளப்படுவதாக கட்டமைப்பு வசதி மற்றும் விவசாய துறைகளுக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ டாக்டர் இஷாம் ஆஷிம் தெரிவித்தார். இது தவிர நோய் பரவல் அபாயத்தை குறைத்து முஸ்லிம் அல்லாத சமூகத்திற்கான பன்றி இறைச்சி விநியோகத்தை நிலைநிறுத்துவதையும் இது நோக்கமாக கொண்டுள்ளதாக அவர் சொன்னார். கடந்த ஜூலை மாதம் முதல் சரவாக் மற்றும் பேராக் மாநிலங்களிலிருந்து 2000 உயிர் பன்றிகளை கடுமையான SOP நடைமுறைகளின் கீழ் இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த புக்கெட் தாகார் திட்டம் சிலாங்கூரில் பன்றி வளர்ப்பை நவீனமாகவும் ஒழுங்குமுறையாகவும் மாற்றும் முக்கியமான படியாக கருதப்படுகிறது.
இந்த ஆண்டை முடித்து புத்தாண்டை கொண்டாட ஷாப்பிங் செய்ய திரண்டு வாருங்கள். Latest collections, designers items, boutique outlets, panipuri முதல் பிரியாணி வரை வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலோடு அனைத்தும் கிடைக்கும். இன்னும் என்ன, திரண்டு வாருங்கள். ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் big sale, big discount. Colours of India பெருமையுடன் வழங்கும் பிக் இந்தியா ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் 7லிருந்து 11 ஜனவரி 2026 புத்தம் புதிய பொலிவுடன் பிரம்மாண்டமாக ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில்.
மலாக்கா ராயாவில் உள்ள கராவுகே மையம் ஒன்றில் நேற்று அதிகாலை 4 மணி அளவில் ஏற்பட்ட சண்டையில் 6 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். குடிபோதையில் இருந்தபோது பாடல் தேர்வில் ஏற்பட்ட வாக்குவாதமே சண்டைக்கு காரணமாகியுள்ளது. சம்பவ இடத்தில் போலி துப்பாக்கி ஒன்றும் பறிமுதல் செய்யப்பட்டது. ஆனால் எந்த துப்பாக்கிச் சூடும் நிகழவில்லை. சமூக ஊடகங்களில் பரவிய துப்பாக்கிச் சூடு குறித்த தகவல்கள் பொய்யானவை எனவும் அங்கு எந்த குண்டு உரைகளும் கண்டுபிடிக்கப்படவில்லை எனவும் போலீஸ் கூறியது. இதுவரை 12 சாட்சிகளிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. சுடும் ஆயுத சட்டம் மற்றும் குற்றவியல் சட்டத்தின் கீழ் கலவரம் மற்றும் மிரட்டல் குற்றச்சாட்டில் விசாரணை நடைபெற்று வருகிறது. போலி ஆயுதங்களை வைத்திருப்பதும் கடுமையான குற்றமாக கருதப்படும் என போலீசார் இவ்வேளையில் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
எல்லா நோய்களுக்கு முக்கிய காரணம் ரத்த ஓட்டம் சரியா இல்லாததுங்க. குறிப்பா தலைவலி, உடம்பு வலி, கால் மரத்து போறது, வசதியா இருக்கிறது, மூச்சு திணறல் மற்றும் பல. இதை நீங்க இப்படியே விட்டுட்டீங்கன்னா ரத்த கொதிப்பு, இனிப்பு நீர், இருதய சம்பந்தப்பட்ட நோய் மற்றும் பல நோயெல்லாம் வர ஆரம்பிக்கும். டெஸ்லி டென்ஷன் ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும். இது நவீன முறையில தயாரிக்கப்பட்டது. ஆண்டுகளா மலேசியால பயன்படுத்துறாங்க. டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
தலைநகர் ஸ்ரீ டாமன்சராவில் ஒரு கிராப் ஓட்டுநர் சக்கர நாற்காலியில் பயணித்த மாற்றுத்திறனாளி வாடிக்கையாளருக்கு உதவ மறுத்ததால் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளார். ஓட்டுநர் தன்னை காரினுள் ஏற்ற உதவ மறுத்ததோடு 12 வயது மகனை தூக்கச் சொல்லியதாகவும் பாதிக்கப்பட்டவரான எஸ். ஜெயராஜ் குற்றம் சாட்டினார். தவிர அதைவிட பெரிய வாகனத்தை முன்பதிவு செய்ய வேண்டியதுதானே என அங்கலாய்த்துக் கொண்டார். பிறகு சக்கர நாற்காலி காரை கீறிவிடும் என கூறி பயணத்தை ரத்து செய்வது போல் பாசாங்கு செய்துவிட்டு ஜெயராஜை ஏற்றாமலேயே அவர் சென்றுவிட்டார். இந்த சம்பவம் ஃபேஸ்புக்கில் வீடியோவாக வைரலாகி சமூக வலைதளங்களில் கடும் கண்டனம் எழுந்துள்ளது. இது குறித்து பதிலளித்த கிராப் மலேசியா அனைத்து பயணிகளின் பாதுகாப்பும் மரியாதையும் தங்களுக்கு முக்கியம் என தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட இரு தரப்பையும் தொடர்பு கொள்வதாக கூறிய அந்நிறுவனம் மாற்றுத்திறனாளிகளுக்கான புதிய கிராப் அசிஸ்ட் சேவை கடந்த மாதம் அறிமுகப்படுத்தப்பட்டதையும் நினைவூட்டியது. உலக மகா கோடீஸ்வரர் Elon Musk தனது மகன் ஸ்ட்ரைடர் சேகருடன் எடுத்த புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. மாஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் தொழில்நுட்ப மையத்தில் இப்புகைப்படம் எடுக்கப்பட்டுள்ளது. Sekhar என்ற பெயர் நோபல் பரிசு பெற்ற இந்திய வானியல் நிபுணர் சுப்பிரமணியன் சந்திரசேகரை நினைவு கூறும் வகையில் வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. குழந்தையின் தாயான ஷிவோன் சிலிஸ் பஞ்சாபி வேர்கொண்ட இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் என்பதும் இந்த செய்தியை மேலும் கவனிக்கச் செய்துள்ளது.
மாஸ்க் பகிர்ந்த இப்பதிவு ஆயிரக்கணக்கான லைக்ஸ்கள் மற்றும் பகிர்வுகளை பெற்றுள்ளது. அறிவியல், குடும்ப பாசம், கலாச்சார இணைப்பு ஆகிய மூன்றையும் இணைக்கும் இந்த தருணம் எலான் மஸ்க் குடும்பத்தின் புதிய பரிணாமத்தை வெளிப்படுத்துகிறது.
சமையலுக்கு நேரம் இல்லையா? இதோ செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ். சைவமும் அசைவமும் சூடு செய்து சாப்பிட தயாரான வீட்டு சுவை. ரூம் டெம்பரேச்சரில் பாதுகாப்பாக வைக்கும் நம்பகமான உணவு. எந்த ரசாயனமும் இல்லை, எந்த பதப்படுத்தும் மருந்தும் இல்லை. ஷாப்பி, லசாடா, டிக்டாக் எங்களின் அதிகாரப்பூர்வ அகப்பக்கத்தில் இன்றே வாங்குங்கள். செஃப் ஈஜி ப்ராடக்ட்ஸ், வீட்டு சுவை உங்கள் ஓட்டத்தில்.